துலாம் ராசி நபர்களுக்கு 2024 ஜூன் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலா ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதத்தில் 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய, அதாவது துலா ராசிக்கு மறு ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப இடத்துல, ரிஷப ராசியில 4 கிரகங்களுடைய இணைவு. ராசிநாதன் சுக்கிரன், சூரியன், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு ப்ளஸ் புதன், இந்த 4 கிரக இணைவுகள் இருக்குது. அதே போல் மாதத்தின் கடைசி பகுதியில் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி உங்களுக்கு ஆக்டிவேஷனில் வரும். இது மட்டும் இல்லாமல் 7ஆம் பாவகத்தில் செவ்வாய். இந்த மாதத்தில் பார்ட்னர், வாழ்க்கை துணை, நண்பர்கள், கூட்டாளி, கூட்டுச்சேர்க்கை, பிறருடைய தொடர்பு அப்படிங்கிற மாதிரி குறிக்கக்கூடிய ஒரு இடமாக சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் அந்த இடத்திற்குரிய மேஷ வீட்டிற்குரிய செவ்வாய் 7ல் ஆட்சி பெறக்கூடிய நிலைமை. இதுதான் மேஜராக இருக்கக்கூடிய பிளானட் துளாராசி நபர்களை பொறுத்தவரை. ஃபஸ்ட்டு விஷயம், புதன் இந்த மாதத்தில் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய, விரையாதிபதினு சொல்லக்கூடிய புதன் ஒரே கிரகம் தான் இல்லையா? அப்போ அந்த புதன் வந்து 8ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில் புதன் இருக்கிறதுனால 8ஆம் இடத்தோடைய விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு, அதாவது கண்டுபிடித்து கொடுப்பதற்கு கடமைப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இந்த மாதம் இருக்கும். இப்போ புதன் வந்து ஒரு நுட்ப அறிவுக்குள்ள ஒரு கிரகம், புத்திசாலியான கிரகம், மதிக்கூர்மை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய மைண்டு வந்து ஒரு ஷார்ப்பாக இருக்கிறதுக்கான ஒரு வேல்யூபிளான ஒரு கிரகம் வந்து புதன். அப்போ அந்த புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்தை தேடி பிடிப்பதாக அமையும். இல்லை உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் ஏமாந்து போயிருப்பீங்க. கடந்து போன காலகட்டத்தில் நீங்களே ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வீணாக போயிருப்பீங்க, இல்லை ஏமாந்து போயிருப்பீங்க, சறுக்கல்களை சந்திச்சிருப்பீங்க, இல்லை எதையுமே பிளான் பண்ணாமல் அவசர கதியில் செயல்பட்டு முட்டாள்தனமான சில விஷயத்தில் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொல்லி பின்னாடி வருத்தப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்களே ஒரு பின்னடைவுகளை ஏற்படுத்தியிருப்பீங்க. ஸோ அந்த பின்னடைவுகளை கண்டுபிடித்து சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக துலாம் ராசி நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடத்தை விதி 8ல். அப்போ என்ன நடக்கும்? நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இருக்கிற இடத்த விட்டுட்டு தூர இடத்த அலைச்சல், ஃபேமிலியை விட்டு பிரிதல், குடும்பத்தை விட்டு தூர இடத்துக்கு போய் ஏதாச்சும் விஷயத்தை பார்க்கறது, மறைபொருளாக, புரியுதுங்களா, மறைமுகமாக சில ஆதாயத்தை பெறுவதற்கு, அது பண ரீதியான ஆதாயமாக இருக்கலாம், பொருள் ரீதியாக இருக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்த யாருக்கும் தெரியாமல் செஞ்சு கொடுத்துட்டு ஒரு ஆதாயத்தை பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். சில நபர்களை மறைமுகமாக நீங்கள் சந்திக்கலாம். இந்த மாதிரியான எல்லா விஷயம் மறைமுகமாக இல்லை நீண்ட நாள் ஆசைகளையும் ஏக்கங்களையும் பூர்த்தி செய்து கொள்வதற்கு மறைமுக வழிகளை தேடக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா 8ங்க என்பதே ஒரு மறைமுகம்தான், நேரடி கிடையாது, நேரடியும் கிடையாது, நேர்மையும் கிடையாது. 8 என்பது மறைவு தான். அதே போல் நேர்மைக்கு ஆப்போசிட்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான், எதிர்மறை விஷயங்கள் அப்படின்னு வச்சுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தை உங்களை பூர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த மாதம் உங்களை நகர்த்தும். ஒரு 15 தேதி வரைக்கும், 1லேருந்து 15 தேதி வரைக்கும். அதற்கு அடுத்தது 12ஆம் இடத்தை விதியும் புதன் தான் இல்லையா? அந்த 12ஆம் இடத்தை விதியும் 8ல் இருக்கிறதுனால சில விஷயங்களை ஒரு மனசுக்கு வந்து தப்பாக தெரிஞ்சால் கூட செய்வதற்கு தயக்கப்பட மாட்டீங்க. கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு, அலைச்சல் திருச்சல் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரியான விஷயத்துக்கும் தயக்கப்பட மாட்டீங்க. ஸோ இந்த 12ஆம் இடங்கிறது விரயம், செலவு, நஷ்டம், அவமானம், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் சேர்ந்தது தான் 12. நல்ல தூக்கம், நமக்கு எங்கே மகிழ்ச்சி கிடைக்குதோ அங்கே போய் சாஞ்சிக்கிறது, அந்த பக்கம் சப்போர்ட்டாக போயிடுறது, ஸோ பின்விளைவுகளை யோசிக்காமல் சில விஷயத்தில் வந்து இறங்கிடுறது, இதெல்லாம் 12 தான். ஸோ அந்த 12ங்கிறது 8ல் வர்றதுனால சில விஷயங்களை வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு மனசுக்கு தெரிய வந்து மன ரீதியாக சில தப்புகள் நடந்தாலும் பரவாயில்ல, நஷ்டங்கள் நடந்தாலும் பரவாயில்ல, பரவாயில்ல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோதான் பார்த்துட்டோம்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சில மைனஸ்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நடக்கும், அதுக்கு நீங்களே காரணமாவீர்கள், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு வந்துடுவீங்க. விளைவுகள் பின்னாளில் தெரிய வரும், அது அடுத்த பிரச்சனை. இப்போ அதுக்கு அடுத்த கிரகமாக சூரியன், லாபாதிபதி சூரியன் 8ல் அப்படிங்கிறனால ஒரு தொழில் ரீதியாக, ஒரு வர்த்தக ரீதியாக ஜெயிக்க வேண்டும், ஒரு பிசினஸ் ரீதியாக ஜெயிக்க வேண்டும், ஒரு இடத்திற்கு நம்ம வந்து கௌரவ அந்தஸ்தை வந்து 4 பேருக்கு தெரிய வைக்க வேண்டும், நம்ம யாருன்னு வெளி உலகத்துக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய துளாராசி நபர்களுக்கு இது நல்ல மாதம். உங்களுடைய will power என்னன்னு வெளி உலகத்துக்கு தெரிய வரும். காரணம், சுக்கிரனும் 8ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று சூரியன் கூட அஸ்தமனம் அப்படிங்கிறதுனால சில சில்லறத்தனமான விஷயங்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு திடகாத்திரமான நம்பிக்கைக்குரிய வகையில் நிச்சயமாக 4 பேர் பாராட்டக்கூடிய வகையில் சில விஷயங்களை இருக்கிற இடத்த விட்டு தூர இடத்துல செஞ்சு காட்டுவீங்க. புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் தூர இடத்துல ரீச் ஆவீங்க அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இருக்கிற இடத்த விட்டு தூர இடத்துல ரீச் ஆவதற்கான, ஏன்னா 8வது ராசி துலா ராசிக்கு 8 வந்து ரிஷபராசி இல்லையா? அப்போ அந்த ரிஷபராசி உங்களுக்கு மறைபொருள் விஷயத்தை கொடுக்கும், எல்லாமே பிரைட்னஸாக இருக்கும். ஸோ உங்களை வந்து புரிஞ்சுக்கிறது, பக்கத்தில் புரிஞ்சுக்கிறது பதிலாக தூர இடத்துல உள்ளவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிறது மைண்டில் வச்சுங்க. ஸோ துளாராசிக்கு ஜூன் மாதத்தில் ஒன்றும் குறைகள் இல்லை. என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா எதுவுமே பளிச்சுன்னு நேராக நடக்காது, எல்லாமே மறைமுகமாக தள்ளி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுங்க.
அடுத்ததாக சுக்கிரன் ஆட்சி பெற்ற அமைப்பில் இருக்குது. ராசிநாதன் சுக்கிரன் ஒரு ஆட்சி பெற்ற நிலைமையில இருந்து அஸ்தமனங்கிற அமைப்பில் இருக்கு. இப்போ என்ன நடக்குன்னாக்கா, எட்டாம் இடங்கிறது இழப்புகளை குறிக்கும், திடீர் இழப்புகளையும் குறிக்கும். ஆக நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இது வரைக்கும் நெருங்கிய வட்டத்தில் நீங்கள் ஒரு சில ஆட்களோட பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். அந்த பழக்க வழக்கங்கள் வெளியில் சொல்லிக்க முடியாத பழக்க வழக்கங்கள் இருக்கும். ரெண்டு நண்பர்கள், நீங்களும் உங்கள் நண்பர்களும் பழகுறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த நீங்கள் வந்து ஒழுக்கமாக இருப்பீங்க, அந்த நண்பர் சற்று குறைவாக இருப்பார். ஸோ அவரை வந்து பழக்க வழக்கம் வந்து யாருக்கும் தெரியாத வகையில் பழகிட்டு வருவீங்க. அது வந்து ஒரு அன்றாட பொழுதில் ஏதோ ஒரு டைம் பாசிங்க்கு இப்போ பழக்க வழக்கமாக இருக்கும். ஸோ அந்த பழக்க வழக்கம் வந்து டைம் பாசிங்க்கு வேணால் ஜாலியாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எந்திரிச்சு நிற்பதற்கும் பிரைட்டாக வாழ்வதற்கும் ஒரு பவராக இருப்பதற்கும் அந்த பழக்க வழக்கம் உதவுமானா உதவாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுற சூழ்நிலைக்கு இப்போ வருவீங்கன்னா, உங்களை 4 பேருக்கு ரீச் ஆகிறதுக்கும் ஒரு பலமான நபராக காட்டிக்கொள்வதற்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு வசதி படைத்த, ஒரு அதிகாரம் படைத்த, ஒரு திறமை உள்ள, உங்களை விட கூடுதல் சக்தி படைத்த நபர்களுடன் நீங்கள் பயணிக்கிற மாதிரி வரும். பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் வந்து இது வரைக்கும் இருந்த ஒரு வாழ்வியல் சூழ்நிலையை விட்டுட்டு வேற ஒரு வாழ்வியல் சூழ்நிலைக்கு நீங்கள் சேஞ்ச் ஆகி அந்த நபருடன் பயணிப்பதாக இருக்கும். ஸோ ஒரு சில சென்டிமெண்ட்டுகள்லாம் இந்த மாதத்துல நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்காது. சென்டிமெண்ட்டுகள்லாம் அப்பாற்பட்டு தள்ளி வச்சுட்டு காரியத்தில் இறங்கி காரியவாதி அப்படி என்பதை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்தில் செவ்வாய், கூட்டு சேர்க்கை, கூட்டாளி, கூட்டு தொடர்பு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் இணக்கமாக சேர்த்து கொண்டு செய்வதற்கு இந்த மாசத்துல சில நபர்கள் உங்களை ஆவேசப்படுத்துவார்கள், அவசரப்படுத்துவார்கள். உங்களுக்கு எது சௌரியம் வருதோ அந்த விஷயத்துல நீங்கள் முதல்ல முடிவெடுக்கணும். இது எனக்கு ஒத்து வருமா, செய்ய முடியுமா, கடைக்கு உதவுமா, ஏதோ ஒன்று செஞ்சு நட்டத்தில் போயிடுமா, அடுத்தவங்க என்னை போட்டு வேகப்படுத்துகிறாங்க, அதுக்காக நான் செஞ்சிட முடியுமா, அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ள கேள்விகளை போட்டு ஏதாச்சும் கூட்டாளியோடு சேர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துருச்சு, இல்லை கட்டாயம் வந்துருச்சு, பார்ட்னர் தான் வேலைக்கு ஆகும், பார்ட்னர்ஷிப்போடு செய்யலாம் அப்படி என்றால் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை முதல்ல முடிவெடுங்க. அவருடைய அமைப்புகள் உங்களுக்கு ஒத்து வருமா, அவருக்கு நேரம் நல்லா இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை பாருங்கள். வாழ்க்கை துணை விஷயத்தில் புதிதாக திருமணம் பண்ணக்கூடிய நிலைமையில இருந்தாலும் சரிதான், இல்லை ஏற்கனவே திருமணம் பண்ணி வாழ்க்கையை ரன் ஆகிட்டு அப்படிங்கிற விஷயமா இருந்தாலும் சரிதான், உங்களோட வாழ்க்கை துணை, நீங்கள் ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் துளாராசி நபர்களுடைய வாழ்க்கை துணை முட்டாள்தனமான ஒரு காரியத்தில் இந்த மாதம் ஈடுபட வாய்ப்பு நிறையா இருக்கிறது. கோபப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, கத்துவாங்க. ஒரு ரவுடி போல நடந்துவதற்கு துளாராசி நபர்களுடைய வாழ்க்கை துணை ஒரு ரவுடி போல நடந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் அவர்களுக்கு அவர்களாவே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலைக்கு துளாராசி நம்மளுடைய வாழ்க்கை துணை ஏதேனும் ஒரு காரியத்தில், ஏதேனும் ஒரு விஷயத்தில், இல்லை ஏதேனும் ஒரு நபர்களோட அவங்க இறங்கி செய்யக்கூடிய விஷயத்தில் முட்டாள்தனமான ஒரு செயலை செய்யக்கூடிய சூழ்நிலை துளாராசி நம்மளுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த மாதம் இருக்கிறது. கவனம்.